இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
மதுரையில் உள்ள பாதாள சாக்கடையில் பணியாளர் கயிறு கட்டி உள்ளே இறங்கும் அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. மதுரை துணை மேயர் நாகராஜனின் எண்பதாவது வார்டுக்குட்பட்ட பகுதியாக ஜெய்ஹிந்த்புரம் பிரதான சாலை உள்ளது. இந்த நிலையில் அங்குள்ள பாதாள சாக்கடையில் கயிறு மூலம் இறக்கிவிடப்பட்ட பணியாளர் ஒருவர் கழிவுகளை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டார். நச்சுவாயு கசிவால் தூய்மை பணியாளர்கள் பலர் உயிரிழந்துள்ள நிலையில் அவர்கள் பாதாள சாக்கடைக்குள் இறங்குவதற்கு எதிர்ப்பு கிளம்பி வருகிறது. இந்த நிலையில் தூய்மை பணியாளர் கயிறு மூலம் பாதாள சாக்கடை குழிக்குள் இறக்கிவிடப்படும் சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆசிரியர்களின் குற்ற பின்னணி குறித்து காவல்துறை மூலம் விசாரணை நடத்த விரைவில் உத்தரவிடப்படும் என தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரியில் போலி என்சிசி முகாம் நடத்தியதாக கூறப்படும் மூன்று பள்ளிகளில் விசாரணை நடத்திய இடைக்கால அறிக்கையை மாவட்ட சட்ட பணிகள் ஆணைய குழு தலைவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அப்போது வழக்கு தொடர்ந்த மனுதாரர் தரப்பு அண்மையில் திருச்செந்தூரில் மாணவிக்கு மது கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தது. இதற்கு அரசு தரப்பில் பள்ளிகளில் பாலியல் தொல்லை குறித்து புகார் அளிக்க புகார் பெட்டிகள் வைக்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளதாகவும் மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆசிரியர்களின் குற்ற பின்னணி குறித்து காவல்துறையினர் மூலம் விசாரணை நடத்துவது குறித்து உயர்நீதிமன்றம் தெரிவித்த யோசனை தொடர்பாக விரைவில் உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என விளக்கம் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அந்த சம்பவத்திற்கான உத்தரவுகளை அடுத்த விசாரணையின் போது தாக்கல் செய்யுமாறு கூறிய நீதிபதிகள் விசாரணையை நவம்பர் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.